வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2026 ஜனவரி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: நேற்று அம்பாறைக்கும் மட்டக்களப்புக்கும் கிழக்கு பகுதி நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இரவு நேரங்களில் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடக்கு நோக்கி முன்னேறி வந்தது. மேலும் செயலிழந்து இப்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக முல்லைத்தீவுக்கு வடகிழக்கு பகுதியிலும் கிளிநொச்சிக்கு நேர்கிழக்கு பகுதியிலும் இலங்கைக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இலங்கையில் தரையேறாமல் இலங்கைக்கு கிழக்கு பகுதியே வெளி சுற்று இலங்கை தரையை தொட்டுக்கொண்டே கிழக்கு பகுதி வழியாக, யாழ்ப்பாணம் கிழக்கு பகுதி வழியாக, வடக்கு பகுதி வழியாக நேரடியாக தமிழகம் வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகம் டெல்டா மாவட்டங்களை வந்தடையும் பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவு டெல்டா மாவட்டங்களை வந்தடையும். இந்த நிகழ்வு நாளை ஜனவரி 11ஆம் தேதி மீண்டும் தெற்கு நோக்கி முன்னேறி வந்து மன்னார் வளைகுடாவில் இறங்கும்போது ஒரு காற்று சுழற்சியாக மன்னார் வளைகுடாவில் இறங்கி மன்னார் வளைகுடாவை கடக்கும் பொழுது மேலும் செயலிழந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக ஜனவரி 12ஆம் தேதி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கையில் தரையேற வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு இலங்கை தரையை தொட்டுக்கொண்டு நேரடியாக டெல்டா மாவட்டங்களை வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இன்று ஜனவரி 10ஆம் தேதி இரவு நேரங்களில். இதன் காரணமாக இன்று ஜனவரி 10ஆம் தேதி இன்று அதிகாலை நேரங்களில் வடமாகாணங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் நேற்று யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, அதற்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு தீவிர மழைப்பொழிவை எதிர்பார்த்தோம். ஆனால் நிகழ்வு தரையேறாமல் இலங்கைக்கு மிக நெருக்கமாகவே வடக்கு நோக்கி முன்னேறி வந்து கொண்டிருப்பதால் பெரிய மழை, தீவிர மழை, பாதிக்கும் மழை பெரும்பாலான மாகாணங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே கிடைக்கிறது. ஏற்கனவே இலங்கையில் பாதித்த நிறைய இடங்கள் உள்ளன. இந்த மழைப்பொழிவும் பாதிப்பு கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்தோம். மழைப்பொழிவு சற்று குறைந்தே கிடைக்கிறது. முல்லைத்தீவுக்கு இன்று அதிகாலை நேரங்களில் மிக கனமழை கிடைத்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் கிளிநொச்சிக்கும் கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடத்துக்குலாம் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இன்று யாழ்ப்பாணத்துக்கு மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக விட்டு விட்டு மழை தொடர்ச்சியாக மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தெற்கு மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை, நுவரேலியா, ரத்தினபுரி, கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், மேலும் ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, மாத்திரை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வட மாகாணங்களுக்கு மட்டுமே கன முதல் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் வவுனியாவுக்கு வடக்குள்ள மாகாணங்கள், அதேவேளை தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் வட மாகாணங்களுக்கு கன முதல் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 10ஆம் தேதி. நாளை ஜனவரி 11ஆம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு தமிழகம் நிலப்பரப்பை ஒட்டி நிலை கொண்டிருக்கும் என்பதால் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைந்த பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைத்தால் வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 11ஆம் தேதி. ஜனவரி 12ஆம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி 12ஆம் தேதி மீண்டும் நிகழ்வு மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் கிழக்காற்றை இலங்கையில் பரவலாகவே ஏற்றும் என்பதால் அதிகாலை நேரங்களில் கடலோர மாகாணங்கள், கிழக்கு கடலோர மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்கும். வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாகாணங்களுக்கெல்லாம் 12ஆம் தேதி கன முதல் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழை. ஆனால் மிக கனமழை என்பது சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, நுவரேலியா, மேலும் அவிச்சவலை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் அம்பாந்தோட்டை, ஹாலி, மாத்திரை, கோட்டை, பதுளை சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கன முதல் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, வவுனியா, அனுராதபுரம், மேலும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிக கனமழை என்பது சிலாபம் தொடங்கி அம்பாந்தோட்டை வரை உள்ள கடலோர மாகாணங்கள், உள் மாகாணங்களுக்கும் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 12. ஜனவரி 13ஆம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 14ஆம் தேதியும் லேசான மிதமான மழை அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 15ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் வட மாகாணங்களுக்கு குளிராக இருக்கும். தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே. ஜனவரி 16, 17, 18 என்று அடுத்த நாட்கள் தொடர்ந்து தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு பிறகு ஜனவரி 13ஆம் தேதிக்கு 14ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து படிப்படியாக இலங்கையில் பனிப்பொழிவு அதிகரிக்கும். பெரும்பாலான மாகாணங்களுக்கு இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் இன்று ஜனவரி 10, இன்று ஒரு நாள் மட்டுமே தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணத்துக்கெல்லாம் 55 முதல் 65 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும். அதே வேளையில் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் இந்த இரு இடங்களுக்கு மட்டுமே காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் தரைக்காற்று படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை. அதேவேளை மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்தாலும் வரக்கூடிய நாட்களில் ஜனவரி 12ஆம் தேதி பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு சாதகமான சூழலாக மீன்பிடிக்க அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை வரும் நாட்கள் ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகும் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்கும். ஜனவரி 15ஆம் தேதிக்கு பிறகு குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவும் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.